அங்கே தெரியுது ஆல்ப்ஸ் மலை உச்சி. அதில் உள்ள பனியெல்லாம் உருகி தண்ணியாகி சிற்று அருவியாகி ஆறா வருது. பெரிய ஆறா உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெரிய ஆறு இதுதான் இந்த ஆல்ப்ஸ் மலை உச்சி. இங்கே இருக்கிற பனியெல்லாம் கரைஞ்சி தான் தண்ணியாக இப்போ கீழே பெரிய ஆறா ஓடப்போது உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த பாலத்துக்குள்ளால போகிற சுரங்க வழி. இதால தான் இந்த ஆற்றை கடந்து போகிற வழி இருக்குது. காட்டணும் உங்களுக்கு. இங்கே தான் இருக்குது ஆற்றை கடக்கிற பாலம். இது இங்கால போகிற வழி. இதுதான் நான் வந்த வழி. இங்கால தான் இருக்குது ஆறு. இதுதான் நான் சொன்ன பாலம், பெரிய பாலம். அந்த ஆல்ப்ஸ் மலை உச்சியிலிருந்து உருகி வந்த தண்ணி எப்படி நதியா பாயுதுன்னு பாருங்க. இதுதான் நான் சொன்ன நதி, பெரிய நதி பாருங்க. நெட் அடிச்சிருக்காங்க, இட்ஸ் யாரும் வந்து குதிச்சு விழுந்தாலும்னு சொல்லி. இதுதான் நான் சொன்ன நதி, பெரிய நதி பாருங்க. மேலே உச்சியிலேருந்து வந்த சிறு துளி பெரு வெள்ளம்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது, அது இதுதானே பார்த்தீங்களா? மேலேருந்து வந்த சிறு துளி பெரிய வெள்ளமாக போகுது. உங்களுக்கு இந்த பாலத்தை காட்டுறதுக்காண்டி இந்த வழியில வந்தனா இந்த தொங்கல்லையும் யாருமே இல்லை பாருங்க. அந்த தொங்கல்லையுமே யாருமே இல்லை. அப்பா பயமா இருக்கு, என்ன விட்டுருங்கப்பா, நான் ஓட போறேன் இந்த மாதிரி. ஆறு நதியெல்லாம் உங்களுக்கு காட்டிதான் இனி வீட்டுக்கு போய் கொண்டிருக்கேன். இன்னொரு நேரம் இன்னொரு இடத்தை காட்டுறேன். பாய் பாய்.